நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி சூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழ்நாடு இணைந்து நாம் தமிழராய் தலைநிறுவோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழனுக்கு,
கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு,
கப்பலோட்டிய தமிழனுக்கு,
கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வ.உ. சிதம்பரனாருக்கு வீர வணக்கம்,
வ.உ. சிதம்பரனாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற,
இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற, இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற
இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற, விடுதலை போராட்ட வீரர் நமது ஐயா வ.உ. சிதம்பரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வ.உ. சிதம்பரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற,
இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற நமது ஐயா வ.உ.சிக்கு
நமது ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளையனுக்கு எதிராக பொருளியல் போர் புரிந்த, வெள்ளையனுக்கு எதிராக பொருளியல் போர் புரிந்த நமது ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
நமது ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழனுக்கு, கப்பலோட்டிய தமிழனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வெள்ளையனுக்கு எதிராக பொருளியல் போர் புரிந்த நமது ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற, இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற விடுதலை போராட்ட வீரர் நமது ஐயா,
கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு, கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நமது ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற, இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற விடுதலை போராட்ட வீரர் நமது ஐயா
வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வ.உ.சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம், பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம், சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், இதுவரை இங்கே அரசியல் என்பது, வருமானம், வருமானம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். இதுவரை இங்கே அரசியல் என்பது வருமானம், வருமானம்.
இருவர் நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழராய் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழராய் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழராய் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழராய் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.